அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. வார வார திங்கக்கிழமை அன்னைக்குங்க ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் கொப்பரை ஏலம் நடக்குதுங்க. இந்த கொப்பரை ஏலத்தில் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து கொப்பரையை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு வந்து லாட் லாட்டாக வச்சிருவாங்க. ஒவ்வொரு லாட்டுக்கும் வியாபாரிகள் வந்து விலை குறித்து கொடுப்பாங்க. எந்த வியாபாரி அந்த லாட்டுக்கு அதிக விலை குறித்து கொடுத்துருக்காங்களோ அந்த வியாபாரிக்கு அந்த லாட்டை அலாட் பண்ணிடுவாங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்குங்க கொடுமுடி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துக்கு அறுநூற்றி எழுபது மூட்டைகள் கொப்பரை விற்பனைக்கு பதிவானதுங்க. இதில் முதல் தர கொப்பரை தரத்துக்கு ஏற்ற மாதிரிங்க ஒரு கிலோ இரநூத்தி நாற்பத்தி எட்டு ரூபா அறுபத்தொரு காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி ஐம்பத்தி மூணு ரூபா இருபத்தொரு காசு வரைக்கும். இரண்டாம் தர கொப்பரை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா முப்பத்தொம்போது காசுல இருந்து அதிகபட்சமாக இரநூத்தி நாற்பத்தி ஏழு ரூபா பதினேழு காசு வரைக்கும் மறைமுக ஏலத்தில் கொள்முதலாக இருக்குதுங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், அதுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. மேலும் இந்த கமிட்டியிலைங்க விவசாயம் கொண்டு வந்து விற்கிற கொப்பரைக்கு கமிஷன் எதுவும் கிடையாதுங்க. நன்றி, வணக்கம்.